ஏன் ஜமுனா இவங்கள பார்த்தா உனக்கு என்ன தோணுது மாமனார் மருமக மாதிரி தோணுது அப்ப மக எங்க ஏனுங்க நம்ம பக்கத்து வீட்டுக்கு புதுசா கல்யாணமான சோடி வர போதுன்னு ராயப்பன் சொன்னா இவங்கள பார்த்தா சோடி மாதிரி தெரியலையே என்ன இவ ரெண்டு பேரையும் பார்த்தா புருஷன் பொண்டாட்டி மாதிரி இன்னைக்கு தோணுதேண்டா பொண்ணு தோப்புனார் மாதிரி என்ன தோன்றது என்னங்க இதுதான் நம்ம குடியிருக்க போற காலனி

உஷா கண்டு முனிவா நீ இங்க இருக்க ஆமா ஏ ராசாத்தி நீயும் அங்க கூட்டி வர்ற நான் யாரோ யாரும் நடிச்சுக்கிட்டு இருந்தேன் என்ன சுந்தரம் உன் தங்கச்சி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறேன்னு அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்

ஒரு வி போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாலும் இருந்தாலும் என்ன உங்களுக்கு முன்னாடி உட்கார் இது பாருங்க இது பழச

பக்கத்துல முனியம்மா வேற இருக்காங்க நமக்கு ரொம்ப ஆதரவா இருப்பாங்க எனக்கு கொஞ்சம் மிச்சம் வைங்க தப்பா நினைச்சுக்காதீங்க என் பொட்டாட்டி ஒரு பெக்குலியர் டைப்பு நான் தினமும் பூவை வாங்கிட்டு வந்து இங்க வச்சிருவேன் அதை எடுத்து அவன் தலையில வச்சுக்கிட்டான்னா அன்னைக்கு பூரா மத்ததுக்கு எல்லாம் ஓகே

பின்ன இருக்காதா பாவங்க அந்த உஷா பொண்ணு ஒரு வயசானவரை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா அத நினைச்சா எனக்கு மனசு கஷ்டமா இருக்குங்க யாரோ ஒருத்தி கழுவிட கட்டிக்கிட்டு பாத்துட்டாங்கிறதுக்காக ஏன் தலையில மண்டல் போடுற இப்ப நான் பூ வைக்கிறதுக்கு அவசியம் பட்டுக்கிட்டு இருக்க கொஞ்சம் கருத காட்ட கூடாதா இப்படியே அலைஞ்சுகிட்டு இருந்தீங்க அப்புறம் திண்ணையில போய் படுக்க சொல்லிடுவேன் என் கண்ணு ஏராசாத்தில்லை என் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை மூடு வர நான் நீ இல்ல விட்டு வெளியில அந்த அளவுக்கு வந்துட்டியா நானும் பாத்துக்கிட்டே இருக்க நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற இப்ப நீ பூ வைக்க என்ன நடக்கும் தெரியுமா என்ன நடக்கும் திண்ணையில போய் பார்த்துக்குவேன்

என்னமோ இந்த புது ஜோடி இந்த காலனி குடி வந்தா அப்படியே எல்லாரும் மாசா மாசம் வாடகை கரெக்டா குடுத்துருவாங்க எனக்கு தெரியாதா இவங்கள பார்த்தா யாரா குடுக்க போறா தான் விஷயமே இருக்கு என்ன எல்லாரும் மாசம் மாசம் உங்களுக்கு வாடகை குடுக்கத்தான் போறாங்க நீங்க தான் போறீங்க குடுக்கலாம் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு நூறு ரூபாய் கமிஷன் கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு எனக்கு வாங்கி கொடுத்தா நூறு ரூபாய் கமிஷன் அப்படி நீ வாங்கி கொடுக்கல நான் நீ இந்த காலன்லயே இருக்க முடியாது எகிரிடுவேன்

ரொம்ப வித்தியாசமான பொண்ணு கொஞ்சம் பொறுத்திருந்து பாரு அப்படின்னா இந்த ஏரியாவில அவள மாதிரி அழகான பொண்ணே இல்லன்றியா இருக்காங்க ஆனா இவ யாரு யாரு கோவலை மயக்க மாதவியா இல்லை காத்தவராயனை மயக்கிய ஆரியமாலாவா அதுவும் இல்லை என்றால் அம்பிகாவதியை மயக்கிய அமராவதியா அந்த லிஸ்ட்ல ஒரு ஜான்சி ராணிடா நாமெல்லாம் சலம் போடுற பட்டத்து ராணி நாவெல்லாம் ஆவலுடன் எதிர்பார்க்கும் பட்டத்துராணி அன்பேவுன் பாதம் சுப்ரபாதம் ஆனந்த சங்கமம் தந்த பாதம் என் வாழ்வு ஏதேனும் வந்த போதும் நாலு முன்பாதம் ரெண்டு போதும் காணண்டா பட்டத்திராணிய பல்லவ கொண்டு போயிட்டான்டா அடி செருப்பாள என்ன தைரியம் இருந்தா என் வீடு தேடி வந்து என் பையங்கட்ட சிரிச்ச சிரிச்சு பேசிட்டு இருப்பேன் கணக்கில சந்தேகம். கணக்கில சந்தேகம்னா வாதியாரே போய் கேளு. இவன வாதியாரா? இல்ல என் பையனே கணக்கு பண்ண வந்திருக்கேன். உங்க குடும்பத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்டி. அப்பறம் பத்தி தெரியாதா? அம்மா பத்தி தெரியாதா? உங்க பாட்டிய பத்தி தெரியாதா? என்ன ஊர்மேல பேசிட்டு இருக்காங்க. தச்சி போடி. டேய், பதறாத போக. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் நம்ம பாத்திரம்டா. பாப்பா என்னம்மா நம்ம வீட்டுக்கு நான் பண்ண அவர் பையன் என்ன லவ் பண்றேன்னு சொல்லி பொங்கலையும் அம்மாவையும் அவர் கண்டுபாடி திட்டுறாருப்பா யார் அந்த ஜெலகண்டேஸ்வரர் ராஸ்கோலா ஆ காமிக்கிற லவ் அளவுக்கு உன் பையனுக்கு கட்டி அந்த நாய் விட்டுட்டு பின்னாடி அதுக்காக கரிச்சட்டி

கேளுங்க நான் கேளுங்க நான் டேய் விசுவாடா பார் இத வெளியே வந்து வெட்டற எப்படா வெளிய நான் அப்ப வெட்டி இருப்பேன் உள்ளே இருந்துகிட்ட கரிகையாடா வெட்டப் போறேன் இங்க வா ஜெனல்வார் மாமா வெட்டற வரைக்கும் வெட்டற வா டேய் ஹரா சொன்னா கேளு

நீ போய் கதவை திறந்துடு உன் புருஷன் வந்து வெட்டறத பார்க்கலாம் ஐயோ வேண்டாங்க நான் போய் கதவை திறந்தனா அவர் நிஜமாவே வந்து வெட்டிடுவாரே அட என்னங்க நீங்க அவர் என்ன வாளை மரத்தியா வெட்டறங்கறாரு மனுஷனை தான வெட்டறங்கறாரு திறந்து உடனே வந்து வெட்டி தான் பாக்கட்டுமே நான் இத்தனை வருஷமா மனுஷன வெட்டி நேருக்கு நேர பார்த்ததே இல்ல இன்னைக்கு ஏதானாலும் பாத்து போடுறதா ஏனுங்க கரெக்ட்டா சொன்னமே நல்லா இருக்குதே ஏன் புருஷன் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போனா என்ன யார வச்சு காப்பாத்துவாங்க ஊ புருஷன் வச்சு காப்பாத்துவானா என்னடி சொன்ன வா இந்த பக்கம் ஏன் புருஷா உனக்கு சோர படுறமா அடியே என் சக்கலத்தியா